நாளை பதிமூணு பன்னிரெண்டு இரண்டாயிரத்தி இருபத்தி ஐந்து கூத்தாநல்லூர் அரசு பெண்கள் மேல்நிலைப் பள்ளியிலே நமது தமிழக அரசால் அறிவிக்கப்பட்டுள்ள நலம் காக்கும் ஸ்டாலின் என்ற மருத்துவ முகாம் நாளை காலை எட்டு மணிக்கு துவங்கி மாலை நான்கு மணி வரை நடைபெற உள்ளது. நமது கூத்தாநல்லூர் நகராட்சிக்குட்பட்ட அனைத்து மருத்துவ பயனாளிகளும் பதினேழு துறையை சார்ந்த மருத்துவர்கள் இங்கே வருகை புரிந்து நமதூர் மக்களுக்காக இந்த மருத்துவ சேவையை தொடர்ந்திட நாளை நமதூருக்கு வருகை தருகின்றார்கள். நமது கூத்தாநல்லூர் நகராட்சிக்குட்பட்ட ஆண்கள், பெண்கள் அனைவரும் தங்களது மருத்துவத்திற்கு பதினேழு துறை சார்ந்த மருத்துவம் இலவசமாக பார்த்துக்கொள்வதற்கு ஏதுவாக இன்றைய தினமே அனைத்து மருத்துவத்துறையை சார்ந்த அனைத்து எக்யூப்மெண்ட்ஸ்களும் மருத்துவ உபகரணங்களும் இன்று நமது அரசு பெண்கள் மேல்நிலைக்கு ப பள்ளிக்கு கொண்டு வரப்பட்டு அனைத்தும் தயார் செய்யப்பட்டு கொண்டிருக்கின்றது. அதைத்தான் இப்பொழுது நீங்கள் பார்த்து கொண்டிருக்கின்றீர்கள். நாளைய தினம் இரண்டாயிரத்துக்கு மேற்பட்ட மருத்துவ பயனாளிகள் பயனளிக்கும் வண்ணம் இந்த ஏற்பாடு செய்யப்பட்டுள்ளது. அனைத்து நமதூர் கூத்தாநல்லூர் பொதுமக்களும் இந்த நிகழ்விலே கலந்து கொண்டு தங்களுக்கு தேவையான மருத்துவ தேவைகளை பயன்படுத்திக் கொள்ளலாம் என கூத்தாநல்லூர் நகர கழகத்தின் சார்பாக அன்போடு கேட்டுக்கொள்கின்றேன். உங்கள் வருகையை அன்புடன் எதிர்நோக்கும் நஜ்முதீன் எம்சி, கூத்தாநல்லூர்.